வணக்கம்.
வணக்கம். vikravandi இடைத்தேர்தல் நேற்று அனௌன்ஸ் பண்ணாங்க. பட் இன்னைக்கு கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணிடுச்சு Dmk.
சூட்டோட சூடா
சூட்டோட சூடா அடிச்சு விட்டுருச்சு. அன்னியூர் சிவாவுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. இப்போ நீங்கள் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா vikravandi தேர்தல் வேட்பாளர் அனௌன்ஸ் பண்ண அன்னைக்கே பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர்கள் தேடி தேடி மாற்றங்கள் வேற, அடுத்தடுத்த விஷயங்கள்ல வந்து பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு Dmk.
திமுகவில் சூடு கிளம்புது.
ஆமாம், சூடு கிளம்பிருக்கு. பட் அதே ஒட்டியோட பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலில் Admk என்ன செய்ய போகுது அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி. Pmk நிற்குமா நிற்காதா? காரணம்னா இடைத்தேர்தலில் எப்பயுமே பாட்டாளி மக்கள் கட்சி வந்து புறக்கணிக்கும் எப்பயுமே. பட் இந்த முறை என்ன பண்ண போகுது அப்படின்னு vikravandi யை ஒட்டிய விஷயங்களை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம்.
ஆமா, இல்ல அவங்க
முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த vikravandi தேர்தலுக்கு கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க திமுக இடைத்தேர்தலுக்கு. யாரை அன்னியூர் சிவாவா போட்டிருக்காங்க. அன்னியூர் சிவா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கும் ponmudi க்கும் ஏழாம் பொருத்தம் இருந்துச்சு. ஆமாம் ஆமாம், கடுமையான ஒரு ஏழாம் பொருத்தம் அவருக்கும் அன்னியூர் சிவாவுக்கும் எப்பயுமே இருக்காது.
ஓ சரி.
காரணம் என்ன, அவர் ponmudi வந்து உடையார் சமூகத்தை சேர்ந்தவர். நீங்கள் அன்னியூர் சிவா பார்த்தீங்கன்னா வன்னியர் அவர். ஸோ அதனால
அதாவது போன தேர்தலுக்கு புகழேந்தியை நிறுத்தும் போதே இவர் சீட்டு கேட்டிருக்காரு, சீட்டு கிடைக்கல.
நிறுத்தும் போது ஆமாம் கேட்டார், வருத்தப்பட்டிருக்காரு,
அது ponmudi யால தான் தனக்கு சீட்டு கிடைக்கல அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருந்தது.
ரொம்ப கோபத்தில் போய் உட்காந்துட்டாரு. அப்புறம் சிஎம்ஏ அவரை கூப்பிட்டு சமாதானப்படுத்துனாங்கன்னு சொல்றாங்க.
சமாதானப்படுத்திருக்காரு. அவர் விவசாய தொழிலாளர் அணி செயலாளர் திமுகவில்.
ஆமாம் ஆமாம். பட் vikravandi இந்த எலெக்ஷன்ல இடைத்தேர்தலில் பொதுவாக பார்த்தீங்கன்னா யாராவது உயிரிழந்தாங்களோ அப்படின்னாங்க அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் வாய்ப்பு.
குடும்பத்துல தான் கொடுப்பாங்க. ஆமா,
பட் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா இப்படி வெளியாள் ஒருத்தருக்கு கொடுத்துருக்குறாங்க, இந்த முறை கொடுத்துருக்குறாங்க.
கொடுத்துருக்காங்க.
அதே மாதிரி அதை ஒரு காலில் ரெண்டு மாங்காய் இன்னைக்கு அடிச்சிருக்காரு ponmudi அப்படிங்கிறாங்க.
ponmudi
என்ன காரணம்னா ரொம்ப கிட்டத்தட்ட 20 வருஷமா எதிரியா இருந்த அன்னியூர் சிவா இப்பதான் ஒரு 2-3 வருஷமா ponmudi க்கு ஆதரவாளர் ஆயிருக்கிறாரு.
அரவணைப்புக்குள்ள கொண்டாந்துட்டாரு.
ஆமா, வந்திருக்கிறாரு. கரெக்டா பாத்தீங்கன்னா தன்னுடைய ஆதரவாளருக்கு சீட்டு வாங்கி கொடுத்தது அது அன்னைக்கே முதல் வாரிசு அப்படின்னு பாத்தீங்கன்னா மாவட்ட செயலாளர் ஆயிருக்காரு பையன்.
ஆமா, தெற்கு மாவட்டத்து,
ஆமா, விழுப்புரம் தெற்கு மாவட்ட பொறுப்பாளராக, மாவட்ட பொறுப்பாளர், திமுக பொறுப்பாளராக ஆயிருக்காரு இன்னைக்கு இவர் கௌதம் சிகாமணி.
பொறுப்பாளர்.
எம்பி கண்டிப்பா எம்பியா அவர் வந்து கேண்டிடேட்டா அனௌன்ஸ் பண்ணுவாங்களா மாட்டாங்களான்னு ஒரு பெரிய கேள்விக்குறி இருந்துச்சு. அவரும் எதிர்பார்த்தாரு, ஆனா கொடுக்கல. அவரு கூட கள்ளக்குறிச்சியில எதிர்பார்த்தாங்க, கிடைக்கல. பட் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஹைக்கு கிடைச்சிருக்கு இன்னைக்கு அவருக்கு மாவட்ட செயலாளர். நீங்க வழக்கமா பாத்தீங்கன்னா ஐபி பையன் இருக்காரு, செந்தில் இருக்காரு. அவருக்கு இன்னும் ரொம்ப நாளா அவர் போராடிட்டு தான் இருக்காரு ஒவ்வொரு விஷயங்கள்லையும் பாத்தீங்கன்னா. பட் பாத்தீங்கன்னா கௌதம சிகாமணிக்கு அடுத்த கட்டமா டக்குன்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சு அவருக்கு. அப்படி இன்னைக்கு திடீர்னு அதே சமயத்துல இன்னும் ஒரு செட்பேக், அதாவது ஒரு வருத்தமான விஷயம் பார்த்தீங்கன்னா மஸ்தானுடைய பதவி பறிப்பு. அவர் தான் மாவட்ட செயலாளர் இருந்தார். அவர் வடக்கு மாவட்டம், விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளராக இருந்தார் அமைச்சர் மஸ்தான்.
அது வடக்கு மாவட்டத்துக்கு, வடக்கு மாவட்டம் இருந்தார்.
திடீர்னு இன்னைக்கு அவருடைய பதவியை பறிச்சு, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவருக்கும் ponmudi க்கும் சரியா இல்லை, டேர்ம்ஸ் நல்லா இல்லை.
இல்லை
நீங்கள் பார்த்தீங்கன்னா மறைமுகமாக தான் பல இடங்கள் பல மாவட்டங்களில் இருக்கும், நேரடியாகவே மோதிக்குவாங்க.
இல்லை, நம்மளே சம்பந்தமா பேசியிருக்கோம்.
ஆமாம், பேசிருக்கோம், நேரடியாகவே மோதிக்கிட்டாங்க. மோதுற சம்பவங்கள்லாம் நடந்துச்சு. இதில் இன்னைக்கு ஒரு வருத்தமான விஷயம்னா, மஸ்தான் இன்னைக்கு வந்து உதயநிதியை பார்க்க போயிருக்கார். ஆரணி வேட்பாளரை வந்து இன்னைக்கு வேட்பாளரை ஜெயிச்சார்ல, அவரை போய் அவர் இன்னைக்கு போய் பார்க்க போயிருக்காங்க உதயநிதியை.
ஆ ம் ம் ம்
அவரோட இவரும் போயிருக்காரு. இன்னைக்கு போகிற டைம்ல பார்த்தீங்கன்னா கரெக்டாக அங்கே இருக்கப்ப தான் அந்த அறிவிப்பு வந்திருக்கு.
ம்
அவசர அவசரமாக ஓடியாந்துருக்கிறாரு மஸ்தான். ஒரு வருத்தத்தோட வெளியே வந்திருக்கிறார்.
ம் ம்
ஆமாம், இந்த மஸ்தான் விஷயம் வந்து எதுக்கு என்னன்னு சொல்கிறாங்கன்னா, வழக்கமாக இந்த சட்டசபை இப்போ அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க கரெக்டாக.
ம் 20ஆம் தேதி கூட்டுறது.
ஆமாம், கூட்டத்தொடர் வருது, 20ஆம் தேதி வருது.
ம் ம் ம்
ஸோ இதை முடிஞ்சதுக்கப்புறம் மாவட்ட செயலாளர் மாற்றங்கள், அமைச்சர்கள் மாற்றங்கள்லாம் இருக்கும்னு சொல்லிட்டு இருந்த நிலையில திடீர்னு vikravandi election by election வந்துருச்சு.
ம் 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 ம்.
வேற வழி இல்லாமல் இன்னைக்கு மாவட்ட செயலாளரை மாற்ற வேண்டிய கட்டாயத்தில் திமுக இருக்கு. இந்த எலெக்ஷன்ல அண்ணா திமுக என்ன செய்ய போகுது?
இல்ல, அதுக்கு முன்னாடி நம்ம இவரு மஸ்தான் கதையே இன்னும் பேச வேண்டியிருக்கு. ஏன்னா அவருக்கு இப்ப காட்டிருக்கிறது ரெட் கார்டு தான்.
அவருக்கு
ஆமா, இன்னும் கூட இருக்குங்கிறாங்க. ஏன்னா இந்த மக்களவை தேர்தலில் அவருடைய பணியே சரியில்லை.
நீங்க அதாவது சட்டசபை வரையா பார்த்தீங்கன்னா vikravandi யில நீங்க திமுக ஜெயிச்சது.
அவர் சிஎம்ஏ சொல்லியிருந்தார்ல. ஏ ம்
யாரு திமுகங்கிற விசிகா. இந்த விழுப்புரம் தொகுதியில் தானே அது.
விழுப்புரம் தொகுதி. ஆமா ஆமா,
விழுப்புரம் தொகுதியில நம்ம இவர் தான் ஜெயிச்சார், ரவிக்குமார் தான் ஜெயிச்சார்.
ரவிக்குமார். ம்
ஆனால் ஒரு பெரிய லெவலில் ஒரு மார்ஜின் இல்லை.
இல்லை,
vikravandi மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 1500 வாக்குகள் தான் வித்தியாசம் அண்ணா திமுகவுக்கும் திமுகவுக்கும். ரொம்ப ஒரு மார்ஜின் ரொம்ப கம்மி தான்.
நெருங்கி பிடிச்சிட்டாங்க.
ஆமாம், அதுல வந்து ஒரு சிஎம் ரொம்ப வருத்தமா இருந்தார்.
இல்ல, சிஎம் வந்து சொல்லியிருந்தாரு, யார் யாரு சரியா வேலை செய்யலையோ அவங்களுக்கான சரியான நடவடிக்கை இருக்குன்னாரு. அதனுடைய முதல் கட்டமா ஆரம்பம் ஆயிருக்கு.
ஓ, இதான் ஆரம்பம்ன்றீங்க.
இந்த சட்டசபை கூட்டத்தொடர் முடிஞ்ச உடனே தொடர்ந்து பல பதவிகளை பறிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி பேச பலருக்கும் இவருக்கும் உள்ளதும் போயிருங்கிறாங்க.
பலருக்கு
இப்போ அமைச்சர் பதவிக்கு கூட ஆபத்து, அதனுடைய முன்னோட்டம் தான் இது அப்படிங்கிறாங்க.
அமைச்சர் பதவியும் வாய்ப்பு. ஓஹோ,
அந்த அளவு இவர் மேல இருக்கு.
ஆமா, அவனை ஏற்கனவே பேசியிருக்கோம்.
ஆமா, நாசர் இவர் அவுட்டுன்னு பேசுறது அந்த அளவு தான் அவர் இருக்கிறாரு.
நாசருக்கு இன் இன் அவுட்டுன்னு நம்ம சொல்லியிருக்கோம், நம்ம அது பேசியிருக்கோம்.
இன்னொன்னு என்னன்னா, அதிமுகவுக்கு இது ஒரு பெரிய தர்ம சங்கடமான இடைத்தேர்தல்.
கரெக்ட் கரெக்ட்.
அதாவது பொது தேர்தலில் இருந்து இன்னும் எந்திரிக்கவே முடியல. அந்த அளவு அவங்க வாங்குற அடி பெரிய அடி.
வாங்கின அடி பெரிய அடி.
இந்த நேரத்துல அதுவும் பாருங்க, விழுப்புரம் மாவட்டத்திலேயே அப்படி வந்து சேரணுங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. விழுப்புரத்துல அவர் தேர்தல் பொறுப்பாளராக இருந்து CV Shanmugam.
CBS, ஆமா,
ஆமா, அவர் முன்னாள் அமைச்சர், அந்த இடத்துல ஒரு செல்வாக்கானவர். அவரு அங்கிருந்து வேலை செஞ்சும் அந்த இடத்துல ஒன்றும் பண்ண முடியல.
பண்ண முடியல.
அவருக்கும் Edappadi க்குமே இந்த தேர்தலில் கொஞ்சம் புகழ் வந்துட்டுது அப்படிங்கிறாங்க.
மனக்கரசு உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
Edappadi யுடைய பணியை அவர் கொஞ்சம் விமர்சித்திருக்காரு, நீங்க சரியா அந்த இடத்துல எல்லாம் பண்ணல வைக்கலன்ட்டு.
பண்ணல.
அதுல ரெண்டு பேருக்கும் மோதல் நடந்துகிட்டு
இன்னுமே நீங்க அதாவது எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னும் முக்கிய நிர்வாகிகள், அதாவது சிவிஎஸ் மாதிரி ஆட்கள் யாருமே போய் போய் பார்க்கவே இல்லை.
பார்க்கவே இல்லை. இவரும் கூப்பிடல, அவங்களும் போய் பார்க்கல,
இன்னும் 10 நாள் ஆச்சு, சேலத்துல இருந்து வெளியே வரல அவரு.
வெளியே வரல, அந்த அளவுல இருக்குது.
யாரு Edappadi இன்னும் வெளியே வராம இருக்காரு.
அது இப்ப என்ன பண்ண போறாங்க? நாங்க தேர்தலை புறக்கணிக்கிறோம்னு சொன்னா இதை விட பெரிய கவலை எதுவும் இல்லை.
பெரிய அசிங்கமாயிரு பேசி
அதனால எப்படி நின்றுதான் ஆகணும். அதுக்கு சிவி சண்முகம் என்ன பண்ண போறாருங்கிறது தெரியல இருக்கிறாரு.
கூப்பிட்டு அவரை சமாதானப்படுத்த வேண்டிய கட்டாயத்துல இருக்காரு Edappadi.
அதனால இது வந்து தேர்தல் அறிவிச்சாலும் அறிவிச்சாங்க, அதிமுகவுக்கு பெரிய தலைவலியா இருக்கு.
சங்கடமா இருக்கு, உண்மைதான்.
ஏன்னா வேட்பாளரை தேடி கண்டுபிடிக்கிறது பெரிய சிக்கல். அந்த பொறுப்பையும் சண்முகத்திட்ட தான் கொடுக்கணும்.
ஆமா கொடுப்பாங்க.
அவர் செய்வாரா செய்ய மாட்டாராங்கிறது இதுக்குள்ள ஒரு பெரிய யுத்தமே வந்துருங்கிற மாதிரி.
இல்ல நீங்க சில கேள்விகளோட இருக்கிறாரு சி.வி. சண்முகம். 2-3 விஷயங்கள்ல தெளிவா இருக்காரு. என்ன காரணம்னா சில விஷயங்கள் சொல்றாங்க. முக்கிய 2 கட்சிகள் வந்து Edappadi பழனிசாமிகிட்ட பேச்சுவார்த்தை நடத்திருக்கிறாங்க. அதான் கூட்டணிக்கு என்ன சிலருக்கு முக்கிய, ஏன்னா இப்ப அதை பத்தி சொல்ல முடியாது, ஏன்னா இல்லைன்னு சில பேர் சொல்லுவாங்க. ஆனா நம்ம முடிஞ்சிருச்சு, அதனால முக்கிய.
ஆமா, எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு. ஆமா.
ஆனா இந்த விஷயத்துல Edappadi பழனிசாமி அலட்சியமா இருந்துட்டாருங்கிற வருத்தம் முக்கியமான நிர்வாகிகள், அதாவது சிவிஎஸ் மாதிரி ஆட்கள்கிட்ட ரொம்ப வருத்தத்துல இருக்கிறாங்க. அதனால எப்ப எப்பன்னு அவங்க அதாவது வாயை திறப்பாரா Edappadi ன்னு அவங்க ரெடியாக காத்துட்டு இருக்காங்க. இந்த எலெக்ஷன் கரெக்டாக வந்து மாட்டிக்கிச்சு, வேற வழியே இல்லை. சிபிஎஸ்ஸை கூப்பிட்டு பேச வேண்டிய கட்டாயம் Edappadi க்கு இருக்கு.
இருக்கு.
அது ஒரு பக்கடம். பாமகவுடைய நிலைமை எப்படி இருக்கு?
பாமக வந்து இப்ப என்னன்னா, அவர் நாளை மறுநாள் நான் தைலாபுரம் தோட்டத்துல இது சம்பந்தமா ஒரு ஆலோசனை கூட்டம் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா வழக்கமா அந்த இடைத்தேர்தலை பாமக போட்டியிடாது. ஏன்னா அது எந்த கட்சி இழந்ததோ அதுக்கே கொடுத்துடணுங்கிறது தான் அவங்களுடைய ஒரு
போட்டியிடாது. ஆளுங்கட்சியோடைய பலமான ஒரு இதா இருக்கும். அது வேண்டாம்,
இல்ல. அதை விட அவர் ஒரு நல்ல கருத்து சொல்லுவார். என்னன்னா எந்த கட்சி வேட்பாளர் அங்க இறந்தாரோ அவங்களுக்கே கொடுத்துடணும்.
அந்த குடும்பத்துல ஒருத்தருக்கு
ஆமா, அவங்களுக்கே கொடுத்துடணும், அங்க நாங்க போட்டியிட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு.
சொல்லுவாரு
இந்த தடவை தேர்தல் சம்பந்தமா நாளை மறுநாள் தைலாபுரத்துல ஆலோசனை கூட்டத்தை போட்டிருக்காரு.
மீட்டிங்.
ஏன்னா அந்த விழுப்புரம், அந்த vikravandi இந்த பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் நிறைந்தது.
ஆமா ஆமா ஆமா,
இந்த இடத்துலயும் நாங்க போட்டியிடலைன்னா அந்த கட்சிக்கு பின்னடைவாயிடக்கூடாது.
ரொம்ப சங்கடம் சங்கடம்.
ஏன் நம்ம இவ்வளவு செல்வாக்கு உள்ள இடத்துல போட்டியிடாம ஒதுக்குறது மறைமுகமா திமுகவை ஆதரிச்ச மாதிரி ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி அவங்க கருத்தும் சொல்றாங்க.
நீங்க சொல்றீங்க, பட் ஏற்கனவே ஒரு அடி வாங்கிட்டாங்களே. நீங்க தருமபுரியில ஆரம்பிச்சு எல்லா இடத்துலயும் அடி, பெரிய அடி வாங்கிட்டாங்களே.
அடி வாங்கினாலும் களம்னு வந்துட்டு இறங்கி வாங்கித்தானே ஆகணும். அடி வாங்குறோமோ கொடுக்குறோமோ, ஆனா களத்துல இறங்கணும். களத்துல இல்லாதவங்கள மக்கள் மறந்துடுவாங்க.
நீங்க சொல்றீங்க, நீங்க சட்டசபை எலெக்ஷன் வர்றப்போ நீங்க திமுக, அண்ணா திமுக, மூணாவது Pmk ஆயிடும். அது வந்து அவர்களுக்கு ஒரு பெரிய கௌரவ குறைச்சல் ஆயிரும். இப்போ ரெண்டாவதுன்னா சமாளிச்சிருவாங்க, இப்போ மூணாவதுன்னா கஷ்டம் அவங்களுக்கு.
இல்லையா அது
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நீங்க ஏற்கனவே இந்த வன்னியர் இடஒதுக்கீடு விஷயத்துல தெளிவா இருக்குது அதிமுக. நம்ம என்ன காரணம்னா நாங்கள் வன்னியர்களுக்குன்னு சொல்லிட்டு இருந்து கொடுத்தோம் அப்படிங்கிறது.
இட ஒதுக்கீடு கொடுத்தோம்.
அதனால பெரிய சங்கடம் தான். நீங்க சொன்ன மாதிரி Pmk க்கு ஒரு பெரிய தர்ம சங்கடமான சூழ்நிலை அவங்களுக்கும் இருக்குது.
தர்ம சங்கடம். இன்னொன்னு என்னன்னா, நாங்க கட்சியை வளர்த்துட்டோம் கட்சியை வளர்த்துட்டோம்னு சொல்றாரு அண்ணாமலை, அவர் என்ன பண்ண போறாருங்கிறது அதை விட இந்த மக்களவை தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியும் பிஜேபியும் கூட்டணியில தான் ஒரே அணியில இருந்தாங்க.
இல்ல இப்ப இவர் நிக்கலன்னா அவர் நின்றுதானே ஆகணும். ஆமா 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 ஆமா,
ஆனா இவர் வந்து எங்க பாலிசி எதுங்க, நாங்க இடைத்தேர்தலில் போட்டியிட மாட்டோம் அப்படின்னு அவர் அறிவிச்சிட்டாருன்னா இவர் நின்றுதான் ஆகணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ இவர் நின்னா இவர் என்ன கதியில வரப்போறாருங்கிறது தெரிஞ்சு போற போகுது.
ஆமா, தெரிஞ்ச விஷயம்.
ஆமா, இன்னும் நாம் தமிழர் இப்பவுமே முண்டா தட்டிட்டாங்க, நாங்க களத்துல குதிக்க தயார் அப்படின்ட்டாங்க.
ஆமா
ஆனா அவர் இன்னொரு இதுல சொல்றாரு, அது எந்த சின்னத்துல போட்டியிட போறோம் அப்படிங்கிறது இனிமே தான் நாங்க முடிவு பண்ண போறோம்.
ஆமா, அவருக்கு அங்கீகாரம் கிடைச்சிருச்சு.
ஆமா, கட்சி மாநில கட்சி அங்கீகாரம் கிடைச்சதுனால எனக்கு மைக்கா இல்ல விவசாயி கரும்பு விவசாயியா இந்த ரெண்டுல எதுலயாவது நாங்க போட்டியிடுவோம் அப்படின்னு அவரும் களத்துக்கு தயாராயிட்டாரு.
அங்க கிடைச்சிட்டாங்க.
அதாவது சீமான் எங்க சண்டை இருக்குது எங்க களம் இருக்குன்னு அலைஞ்சிக்கிட்டே இருக்கிறாரு. அவருக்கு இது ஒரு நல்ல வேட்டமா இருக்கு. அதனால அவர் போட்டிக்கு தயார். திமுக முதல்ல வீரனை இறக்கிட்டு களத்துல.
இல்ல, அப்ப நீங்க சொல்றதை பார்த்தா Vikravandi எலெக்ஷன்ல திமுக தெளிவு, அண்ணா திமுகல இருந்து எல்லா கட்சிகளும் குழப்பத்துல இருக்கு.
ஆமா, குழப்பத்துல இருக்காங்க.
இதுதான் ஒரு இன்னைக்கு நிலைமை.
இன்னைக்கு உள்ள நிலைமை இதுதான்.
பார்ப்போம், வேட்புமனு தேக்கல் ஆரம்பிக்கட்டும், அடுத்த விஷயம் என்னங்கிறத பார்ப்போம்.
ஆமா, பார்ப்போம்.
பேசுவோம்.